எது ஒரு தாயாருக்கு பிடிக்கும்? குழல் பிடிக்குமா, யாழ் பிடிக்குமா, வீணை பிடிக்குமான்னு கேட்டா, இல்ல இல்ல என் குழந்தை வளர்றது தான் பிடிக்கிறதுங்கிறா. சரி, அதை முதல்ல வச்சுக்கிறேன். அதை விட எது பிடிக்கும்? அதே குழந்தை வளர்றது தான் பிடிக்குங்கிறா. அதை விட எது பிடிக்கும்? அதே குழந்தை வளர்றது தான் பிடிக்குங்கிறா. குழலினிது யாழினிது எம்மர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். அதை தொண்டரடிப்பொடியாழ்வார் பிடிச்சு நுட்டார். நான் பகவானுக்கு மக்கள் மகன், நான் வளர்றேன், என் தாயாரான அரங்கநாதனுக்கு அது பிடிச்சிருக்கு, மத்த பேருக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கிற கவலை எனக்கு இல்லை. அதனால நாம Thiruppavai சொன்னோம்னா நிறைய தப்பு இருக்கலாம், தவறுகள் இருக்கலாம், அறியாத்தனத்தால நாம பேசியிருக்கலாம். இதை எத்தையும் பகவான் குற்றமாக எடுத்துக்கொள்வதே இல்லை. ஏனெனில் இதுக்கு நமக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு அவர் ஒன்றும் பரீட்சை வைக்கலையே. இப்போ நீ சொன்னியா கொடுத்துட்றேங்கிறாரே தவிர நீ இந்த மாதிரி சொன்னாதான் உனக்கு தொண்ணூத்தெட்டு போட்டு கொடுப்பேன்னா சொல்றார் பெருமான். இந்த மட்டுமானு சொன்னானேன்னு நினைக்கிறானே தவிர அவன் எப்படி சொன்னான்னு பார்ப்பதே கிடையாது. ஆகையால் சொல்ல வேண்டியது முக்கியம். ஸ்ரத்த ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தை இல்லாத சொல்லிடக்கூடாது. அதுல ஒரு ஆதரவு இருக்கணும், மதிப்பு இருக்கணும். நம் ஆண்டாள் Thiruppavai நமக்குன்னு பாடியிருக்கிறாள், அதை நாம் அவசியம் சொல்ல வேண்டும். மற்ற எந்த பயன் கிடைக்கிறதோ இல்லையோ, கண்ணனுடைய திருவுள்ளம் அதீதமாக ஆனந்தப்படும். அந்த ஒன்றுதான் எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கணும். நாமெல்லாம் கைங்கரியம் கைங்கரியம்னு பண்றோம் இல்லையோ, இதனால என்ன பிரயோஜனம்னு கேட்டால் எத்தனா பெரிய கைங்கரியமா இருக்கட்டும், எவ்வளவு சின்ன கைங்கரியமா இருக்கட்டும், கண்ணனுடைய திருவுள்ளம் அதனாலே ஆனந்தப்பட வேண்டும். அது பட்டுட்டா மக்கள் எல்லாருக்கும் திருப்தி. அவன் சந்தோஷப்பட்டா நமக்கு சந்தோஷம். அவர் திருமுக மண்டலம் மலரலேன்னு வச்சுங்கோ, அது பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சு போடும். ஓ, நாம பண்ணதுல ஏதோ பகவானுக்கு பிடித்தம் இல்லை போல் இருக்கு, அதனாலதான் அவர் முகம் மலர்ச்சியே இல்லைன்னு தோணிடும். இப்ப யோசிச்சு பாருங்க, நாம ஒரு சின்ன கைங்கரியம் புஷ்பத்தை தொடுத்துண்டு பெருமாளுக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கிறோம். இன்னொருத்தர் என்ன பண்ணார், ரொம்ப பெரிய கைங்கரியமாக பத்து நாள் உற்சவம் பண்றேன் அப்படின்னு ஏத்துண்டு பண்ணினார். ரெண்டுத்திலையுமே பகவானுக்கு ஆனந்தம் ஏற்படும். சிறு புஷ்பத்தை ஒரு முழம் கொண்டு போய் சமர்ப்பிச்சாலும் ஆனந்தப்படுறார். பத்து லட்சம் நூறு லட்சத்துக்கு கொண்டு போய் கைங்கரியம் பண்ணாலும் ஆனந்தப்படுறார். ஏன் சுவாமி ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ஆனந்தம், நூறு லட்சம் கொடுத்தா இன்னொரு ஆனந்தம் இல்லையான்னா, இது கொடுக்கறதுனால அவர் திருப்தி ஏற்பட போறதா இருந்தா அந்த வித்தியாசம் வரும். எப்ப இந்த வேறுபாடு வரும்? இப்ப எனக்கு நூறு ரூபாய் வேணும், ஒருத்தர் பத்து ரூபா கொடுத்தார், இன்னொருத்தர் நூறு ரூபா கொடுத்தார். பத்து ரூபா கொடுக்கறவர்கிட்ட ரொம்ப சந்தோஷம் வராது. நூறு ரூபா கொடுக்கிற இடத்துல சந்தோஷம் எனக்கு நல்லா நிரம்ப இருக்கும். ஏன்னா எனக்கு தேவை நூறு, அதை கொடுத்தாரோ இல்லையோ. இப்ப அதே போல பகவானிடத்துல போய் ஒரு முழம் புஷ்பமும் கொடுக்குறோம், லட்ச ரூபா புஷ்பமும் கொடுக்குறோம். அவர் லட்ச ரூபா புஷ்பத்தினால வேண்டியவரா இருந்தா அப்ப ஒரு ரூபா புஷ்பம் கொடுத்தவரை பார்த்து சந்தோஷம் வராது. அவருக்கு லட்சமும் வேண்டாம், ஒன்னும் வேண்டாம், ஏதும் வேண்டாம்னு இருக்கிறவனுக்கு போய் இன்னதை கொடுத்து நாம திருப்திப்படுத்தவே முடியாது இல்லையோ. அவாப்த சமஸ்த காமன்னு கொண்டாடுகிறார்கள். இனி அவன் நிறைவேற வேண்டிய ஆசை ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்க செய்தே நாம் எதை சமர்ப்பித்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறான். அதனால யாருக்கும் சந்தேகமே வேண்டாம். ஆண்டாள் Thiruppavai சொல்லியிருக்கா, ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்கார்கள். நமக்கு தெரிஞ்சு நூறு வருஷமா எத்தனை மகாவித்வான்கள் சொல்லியிருக்கா, நாம அதே திருப்பாவையை சொல்லிட்டு இருக்கோமே, குற்றம் நிறைய இருக்காதோ, நமக்கு அவ்வளவு ஈடுபாடு இல்லையே, அத்தனை தூரம் நமக்கு அன்பே இல்லையே, பக்தியே இல்லையே, ஆனாலும் சொல்லலாமான்னு தோணினால் எம்பிரார்க்கு இனியவாறே. எந்த குழந்தை வளரித்துன்னா கூட அது பிடிச்சிருக்கே தவிர, இப்ப ரெண்டு மூணு குழந்தைகள் ஒரு தாயாருக்கு இருக்குன்னா ஒண்ணு பளிச்சுன்னு சொல்லும், ஒண்ணு சுமாராத்தான் சொல்லும். இன்னும் கேட்டா அந்த பளிச்சுன்னு சொல்றத ரொம்ப கண்டுகொள்ளவே மாட்டா. இந்த சுமாரா ஒரு குழந்தை சொல்றது பாருங்க, அதுதான் ரொம்ப நன்னா சொல்லித்துன்னு அந்த தாயார் சொல்லுவார். அந்த குழந்தை சொன்னதை பத்தி கூட கவலைப்பட மாட்டா. இது நிஜமாவே வளரி இருக்கும், அது இப்படித்தான் நித்தியமே சொல்லும், இதை சொ அது எது சொல்லித்துன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஆனா வந்திருக்கிறவாள்கிட்ட பார்த்து இந்த குழந்தை பத்து பாட்டு இப்பதான் கண்ணு சித்தாம்பு சொல்லித்துன்னு அவ சொல்லிடுவோம். கேட்கிறவாளுக்கு புரியாது. அந்த மாதிரி ஒரு பாட்டே எங்க காதுல விழலையேன்னா, உங்க காதுல விழலே என் காதுல விழறதுன்னு தாயார் சொல்லுகிறா போலே பகவான் காதிலே அவசியம் விழும். அந்த எண்ணத்தோட தான் நாம் திருப்பாவையில் இறங்க வேண்டும். பாடியது ஆண்டாள், பாடப்பட்டது திருப்பாவை, திருப்பாவையாலே கொண்டாடப்பட்ட எம்பெருமான் கண்ணன். அந்த கண்ணன் வேறல்லன், அரங்கநாதன் வேறல்லன். அதனாலே அரங்கனுக்கே ஆண்டாள் திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் பாடினாள் என்று சொல்லலாம். இனி இதனுடைய தனியனேதுன்னு பார்ப்போம். ஸ்ரீ பராசர பட்டர், கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர், அவர்தான் இந்த திருப்பாவைக்கு தனியன் சாதித்தருளினார். நீளா துங்கஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சரஜினிகளிதம் யாபலாத்கிருத்திய புங்கே கோதாதஸ்ஸை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. கோதநாச்சியார வணங்குவோம், வணங்குவோம், வணங்குவோம். எத்தனை தடவை சொன்னாலும் வணங்குவோம். அப்படி என்ன நமக்காக அவள் பண்ணி கொடுத்தாள்? உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி. ஸ்ருதிங்கிறது வேதம். ஸ்ருதி சத சிரஹ நூறு நூறான வேதாந்த வாக்கியங்கள். ஸ்ருதிக்கு சிரசுங்கிறது உபனிஷத்து, வேதாந்தம். வேதம் வேதாந்தம்னு சொல்லுகிறோமோ இல்லையோ உபனிஷத்தை. அந்த நூறு நூறு உபனிஷத் வாக்கியங்கள் எல்லாம் ஒரே குரலாக ஒரு விஷயத்தை சொல்லுகின்றன. அந்த விஷயத்தை தான் ஆண்டாள் திருப்பாவையில் செப்பினாள். ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி. என்ன விஷயம்? பாரார்த்தியம் ஸ்வம், ஸ்வம் தன்னுடைய, பாரார்த்தியம் பிறருக்கென்னே அற்று தீர்ந்திருக்கும் தன்மை, பகவானுக்கென்னே இருக்கும் தன்மை, அவன் அடியவர்களுக்கென்னே இருக்கும் தன்மை. நான் எனக்காக அல்லேன் உனக்காக, நான் எனக்காக அல்லேன் உன் தொண்டர்களுக்காக. இவ்வளவுதான் முப்பது பாசுரத்தில் ஆண்டாள் சொன்னாலாம். அதனால நாம எத்தனை தடவை எத்தனை நாள் திருப்பாவை கேட்டாலும் விஷயம் இவ்வளவே. நான் நமக்காக அல்லோம், நாம் பகவானுக்காக, அவன் தொண்டர்களுக்காக. நமக்கென்னு வாழாமல் அவனுக்கென்னே வாழ வேண்டும். நாம் அவன் சொத்தானபடியால் அவனுக்காகத்தான் வாழணும். இப்ப இந்த இடத்துல சந்தனம் வச்சிருக்காளோ இல்லையோ, இந்த சந்தனத்தை எடுத்து நான் பூசிக்கிறேன், எனக்கு குளிர்ச்சியா இருக்கும். இதனால ஆனந்தம் சந்தனத்துக்கா எனக்கா?
சந்தனம் ஆனந்தமே படாது. புஷ்பத்தை எடுத்து நான் சூடிக்கிறேன், ஆனந்தம் புஷ்பத்துக்கா எனக்கா? புஷ்பம் ஆனந்தமே படாது. ஏன் படுறது இல்லைன்னா புஷ்பம் என் சொத்து, என் சொத்தால நான் தான் ஆனந்தப்படணுமே தவிர நான் சந்தோ அது புஷ்பம் சொத்து சந்தோஷப்பட முடியாது. அதை போல நாம பகவானுக்கு சொத்துன்னு தெரிஞ்சுட்டோம்னால், அவனுக்கு அடிமைன்னு தெரிந்து கொண்டால், அப்ப நம்ம கொண்டு அனுபவித்த அவர் ஆனந்தப்பட வேண்டுமே தவிர அது நம்ம ஆனந்தத்துக்காக அல்ல. ஆக நாம் இருப்பதே உனக்காக, உன் அடியார்களுக்காக. பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசத சிரசித்தம் அத்தியாபயந்தி. இந்த அர்த்தத்தை தான் வேதாந்தம் அத்தனையும் சொல்லித்தான். ந மம ஸ்ரீபதே ரேவ, நாம் இருப்பதெல்லாம் ஸ்ரீபதிக்காக, நமக்காக அல்ல. அகம் மத்ரக்ஷண பரோ மத்ரக்ஷண பலந்ததா நமம ஸ்ரீபதேரேவ இத்தியாத்மானம் நிக்ஷிபேத் புதா என்று வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். யான் எனக்காக அல்லேன், உனக்காகங்கிறத புரிந்து கொண்டுதான். ஆனா சின்ன வயசு ஆண்டாளுக்கு இதை சொல்றதுக்கு என்ன ஒரு நூறு வயசு ஆயிருக்குமா? நாலாயிரத்தி எழுநூறு வருஷங்கள் திருமழிசை ஆழ்வார் எழுந்தருளி இருந்தார். நூறு நூறு ஆண்டுகள் பல ஆழ்வார்கள் இருந்தார்கள். அதை போல ஆண்டாளும் ஒரு நூறு வயசு இருந்து மெதுவா எல்லாத்தையும் படிச்சிருந்து அப்புறம் இதை பாடியிருக்கிறோம்னா அஞ்சே வயசு. அஞ்சு வயசு குழந்தைக்கு வேதாந்த அர்த்தம் இத்தனை என்னமா புரிஞ்சுது? எங்கு போய் கற்றாள்? அதுவும் பிறந்தது பெண்ணாக. பெண்களுக்கு வேதம் சொல்லி கொடுத்திருப்பாளா? நாம பேசிட்டு இருக்கிறது ரொம்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதனால இன்றைய பத்தின பேச்சே கிடையாது. அத்தனை நாளைக்கு முன்னாடி இருந்ததே அவர்கள் போய் வேதாந்தம் தெரிஞ்சுட்டு இருப்பார்களா? ஆண்டாள் அதை பாடியிருப்பாளான்னா வேதாந்தத்தை தெரிந்தவன் தான் உபனிஷத்தை கற்றவன் தான் உபனிஷத் அர்த்தம் பேச வேணுங்கிற அவசியம் இல்லை. கற்க வேணும் உண்மைதான். ஆனா அதற்குன்னு யோக்கியதை படைத்தவர்கள் அதை செய்ய வேண்டும். அப்ப மிச்ச பேர் ஆழ்வார்கள்லாம் பாடியிருக்காளே, இவர்களுக்கெல்லாம் ஆறு வேதாந்த சொல்லி கொடுத்தாள்னா பெருமானே மயர்வர மதிநலம் அருளுவித்தான். மயர்வர மதிநலம் சந்தேகத்துக்கிடமில்லாமல் பக்தி ரூபாபன்ன ஞானத்தை ஆழ்வார்களுக்கு பகவான் தான் ஊட்டுகிறான். ஆழ்வார்கள் எல்லாருக்கும் யார் ஆச்சாரியர்கள்? நமக்கெல்லாம் ஆச்சாரியன் இருக்கார் இல்லையோ, அதை போல ஆழ்வார்களுக்கு ஒண்ணு ஆச்சாரியனே இருந்ததா தெரிஞ்சில்லையேன்னா பகவான் தான் ஆச்சாரியன். அவரே நேரே ஆச்சாரியனாக வந்து ஆழ்வார்களுக்கு உபதேசிக்கிறான். அப்ப ஆண்டாளுக்கு அவர் தான் உபதேசித்தார். ஆனா நேர சொல்லிட மாட்டார், ஆண்டாளுக்கு பெரியாழ்வார் மூலமாக சொன்னார். இது ஆண்டாளுக்கு இருக்கிற ஒரு தனி சிறப்பு. ஏன்னா மற்ற ஆழ்வார்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரப்படி ஆச்சாரியன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு இடம் மட்டும் விதிவிலக்குண்டு. பேயாழ்வார் திருமழிசை ஆழ்வாருக்கு உபதேசிச்சிருக்காருன்னு நாம கேள்விப்படுறோம். குரு பரம்பரையிலேருந்து பார்த்தா சந்தித்து கொண்ட ஆழ்வார்கள் யார்? இது போல நீங்க சின்ன கேள்விகள்லாம் பிள்ளைகளை கேட்டுக்கலாம். எந்தெந்த ஆழ்வார்கள்லாம் சந்திச்சுட்டு இருக்கார்கள், யார் யாரு சந்தித்ததே இல்லைன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் சந்திச்சுட்டு இருக்கா. அது திருக்கோவலூர்ல நடந்திருக்கு.
பேயாழ்வார் தான் திருமழிசை ஆழ்வாரை திருத்திருக்கார், அது நிச்சயம். அதனால அதுவும் நடந்திருக்க வேண்டும். அப்புறம் திருமழிசை ஆழ்வார் நம்மாழ்வார் சந்திச்சுன்றதா தெரியல, நம்மாழ்வார் குலசேகர ஆழ்வார் தெரியல, குலசேகர ஆழ்வார் பெரியாழ்வார் இல்லை, பெரியாழ்வார் அடுத்து தொண்டரடிப்பொடியாழ்வார் இல்லை, தொண்டரடிப்பொடியாழ்வார் திருப்பாணாழ்வார் இல்லை, திருப்பாணாழ்வார் திருமங்கையாழ்வார் இல்லை. இது வரைக்கும் எது நடந்ததா தெரியல. ஆனா நடுவுல நம்மாழ்வாரும் மதுர கவிகளும் ஒன்னாத்தான் இருந்திருக்கா, பெரியாழ்வாரும் ஆண்டாளும் ஒன்னாத்தான் இருந்திருக்கா. இவர்கள் வரைக்கும் மட்டும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இவ ரெண்டு பேருக்கு என்ன ஏற்றம்னா, ஒரு ஆழ்வார் மூலம் மற்றொரு ஆழ்வாருக்கு சொல்லி கொடுத்திருக்கார்கள் பெருமாள். தான் நேர வந்து சொல்லாமல் ஒரு ஆழ்வாரையே ஆச்சாரியனாக ஆக்கி அதன் மூலம் நீ தெரிந்து கொள்னா, அப்ப அந்த பன்னெண்டு பேருக்குள்ள அவளுக்கு ஒரு பெருமை.